பெண்களுக்கு மத்திய மற்றும் மாநில அரசுகள் மூலமா பல திட்டங்கள் உருவாக்கப்பட்டு வருது. அதிலும் குறிப்பா நேரடியா வங்கி கணக்குக்கு நிதி வழங்கும் திட்டங்கள் ஒவ்வொரு தேர்தல் சமயத்திலும் உயருது. கர்நாடகால கிரகலட்சுமி திட்டம், தெலங்கானால மகாலட்சுமி திட்டம், மேற்கு வங்கத்துல லக்ஷ்மீர் பந்த திட்டம்னு சொல்லிட்டு இப்படி பல திட்டங்கள் உருவாகி இருக்கு. அந்த வரிசையில பீகார்ல இப்போ மகளிர் வேலைவாய்ப்பு திட்டம் தொடங்கப்பட்டிருக்கு. இது போன்ற திட்டங்களை மையமா வச்சு பெண்களோட வங்கி கணக்குகள் அதிகரிச்சிருக்கிறதா வங்கிகளோட தரவுகள் மூலம் தெரிய வந்திருக்கு. அதன்படி வீட்டுக்கு ஒரு வங்கி கணக்கு அப்படிங்கிறத முன்னெடுக்கும் பிரதமர் ஜன்தன் யோஜனா திட்டத்துக்காக கடந்த ஆகஸ்ட் மாதத்துல மட்டும் சுமார் ஐம்பத்தாறு கோடி புதிய வங்கி கணக்குகள் தொடங்கப்பட்டிருக்கு. அதுல ஐம்பத்தஞ்சு சதவீத வங்கி கணக்குகள் பெண்களுடையதுன்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. உலக அளவுல சராசரியா எழுபத்தேழு சதவீத பெண்கள் மட்டுமே வங்கி கணக்குகளை பயன்படுத்துற நிலையில இந்தியாவுல எண்பத்தொம்போது சதவீத பெண்கள் வங்கி கணக்குகளை வச்சிருக்காங்க. இதுல முப்பது சதவீத பெண்கள் டெபிட் கார்டு பயன்படுத்துறதும் எட்டு சதவீத பெண்கள் டிஜிட்டல் பண பரிவர்த்தனையை பயன்படுத்துறதும் தெரிய வந்திருக்கு. மொத்தத்துல அதிகப்படியான பெண்களோட வங்கி கணக்குகள் பணம் எடுக்கிறதுக்கே பயன்படுத்தப்படுதுன்னு வங்கிகளோட தரவுகள் சொல்லுது.